அஞ்ச மணக்க பூச்சி மல்லிகை பூ தலையில் வச்சு, மல்லிகை பூ தலையில் வச்சு மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே. ஆசை காணலையே ரத்தினமே பொண்ணம்மா, ஆசை காணலையே ரத்தினமே பொண்ணம்மா. போடு போடு போடு. அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு, அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு என் மாமா. அடே நிறுத்துங்கடா. என்னடா என்ன மட்டும் கும்மு கும்முன்னு இருந்துச்சு, நான் வந்த பதம் மட்டும் வேலையை பார்த்துட்டான்டா என் காலு.
ஏய் ஏய், மாத்தி சொருகிருக்காரு.
அயோக்கிய பயலுகளா, மாத்தி சொருவிட்டானா?
ஆமா ஆமா,
அவனுக்கு எப்ப பார்த்தாலும் மாத்தி சொருவுறதாண்டா அவன் வேலை.
வேலை வேலை.
ஏன் அவன் தெரியுமா அங்க உட்கார்ந்துருக்கான்?
எங்க உட்காந்துருக்கேன்?
என்ன பார்த்தவன ஏத்துவார், அப்புறம் இறக்குவார், அப்புறம் பிடிச்சி திருகுவார்.
ஏத்துவார் ஏத்துவார், இறக்குவார். ஏய்,
நமக்கு மாமலாபுரம் ரேடியோ செட்டுக்காரங்க.
ரேடியோ சுட்டுக்கார மாவீரன்
எங்க மாமன் மாவீரன், அவன் பேரு கட்டப்பைய பேர் என்ன?
கிடுமுட்டி வெற்றி.
கிடுமுட்டி வெற்றி.
ம்,
இங்க ஒருத்தர் புடிச்சுக்கிட்டே நிக்கிறாரு, இவரு பேர் என்ன?
அவர் தான் அன்பு தம்பி. அவர் பேருக்கு அவரும் அதே கேஸ் தான்.
இழுத்து வச்சான் தம்பியா?
ஆமா, இழுத்து வச்சேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். அது அங்க அவுட்ரு மாமா யாரு?
அவுட்ரு மாமா முனியப்பன்.
அவர் தான் இன்னிலேருந்து லவ், நான் அவரை லவ் பண்ணுறான் இருக்கேன், உனக்கு தெரியுமா?
அருமையான மைக் செட்ரி.
அவர் தான் முனியப்ப மாமா.
ஆமா,
சும்மா என்னை பார்த்தவொன்னு கிறுக்கு கிறுக்குன்னு அடிப்பார் தெரியுமா?
அடிப்பார்ல.
பல்ட்டி அப்படி அடிப்பார்.
ஆ ம்.
அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு ஆசையோட நானும் வந்தேன். ஏத்துடா டேய், அத்தான காணலையே.
என்னடி ஆச்சு?
அத்தான் விட்டு ஆடு வதக்குன்னு மிதிச்சிருக்கா, முக்கியமான பாயிண்ட்ல மிதிச்சிருக்கா.
எதுலடி?
அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு, அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு, ஏத்தி ஏத்தி அடி, அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு, அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு, அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு, அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு, ஆசையோட நானும் வந்தேன், ஆசையோட நானும் வந்தேன்.
ஐயோ,
அத்தான காணலையே, ஏ அத்தான காணலையே, அத்தா விட்டு ஆடு போடுங்கி போடு போடு போடு. ஹலோ, ஏ
நிறுத்துங்கப்பா.
மச்ச வருவார் வருவார், இந்த மச்சான் வருவாருன்னு
என்னடி பண்ண?
அவர் தான் நேரா என்னை கூட்டிட்டு போவாரு கடலை கொள்ளைக்குள்ள.
எங்க? எதுக்குடி?
கடலை பிடுங்க தான் அங்க கடலை வெடுக்கு வெடுக்குன்னு பிடுங்குவான்.
கடலை புடுங்கவா? அப்புறம்
அதுக்கப்புறம் நேராக முள்ளு தோப்புக்குள்ள போவான்.
எதுக்கு?
அங்கதான் முள்ளு ஓவரா இருக்குமா.
சரி,
ஏக்கா நீ எங்கக்கா கிளம்பிட்ட? ஏக்கா ஏக்கே அழகுல மயங்கிட்டாங்களா?
அழகுல மயங்கிட்டாங்க.
அந்த பயலுக்கு ஏதோ நீர் கிடுப்பு வந்துருக்குடா.
ஆமாண்டி.
ஏக்கா கொண்டக்கரக்கா ஏக்கோ
சூச்சு.
உட்காருக்க, நல்லா இருப்பேன்.
எவ்வளவு அக்காங்க இருக்காங்க?
எனக்கு அக்கா மட்டும் 52 பேர் தெரியுமா?
இதே தான் உங்க அம்மா அப்பாவுக்கு வேலையா?
எங்க அப்பத்தாவுக்கும் அதே தான் வேலை.
அதே தான் வேலையா?
எனக்கு தாய் மாமா எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேர் இருக்காங்க?
எனக்கு தாய் மாமா மட்டும் 38 பேர்.
என்னடி சொல்ற?
அதுல இந்த மாமா தான் 13வது ஆளு. மாமா என்ன முடி கரகரன்னு இருக்க.
ஏதாவது சொல்லு ட்ரீட்மெண்ட்.
இவர் 13வது ஆளு.
எப்படி சொல்ற?
இந்த மாமா யார் தெரியுமா?
அது யாரு?
இந்த மாமா தான் 38வது ஆளு.
சூப்பரா இருக்காருடி ஃபிகரா.
இங்க பக்கத்துல ஒரு மாமா கருங்கருன்னு மீச வச்சிருக்காரு. இவர் யார் தெரியுமா?
அவர் யாருடி?
இவர் தான் 23வது ஆளு.
என்னடி உங்க அம்மாச்சி தாத்தாக்கு இதே தான் வேலையா?
என்ன என் பேர பிள்ளைய கொண்டு போய் விட்டுட்டு எங்க அக்கா மட்டும் தனியா வந்துச்சு. வாக்கா உக்காரு உக்காரு.
அந்த பிள்ளை நீ பேசுறதும் கேட்க கூடாதுல்ல, அதனாலதான்.
என்ன ஒரே சகதியா இருக்கும் போல இருக்கடா.
பார்த்து பார்த்து
அக்கா நீங்க எங்க போனீங்க? உக்காருங்க, படாரம் உக்காருங்க. இவங்க என்னடா மண்டலம் போட்டு நடுப்புற படுத்து கிடக்குறாங்க ரோட்ல. கொஞ்சம் தள்ளிங்க. மாமா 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 மைனர் மாமா மாமா.
எழுப்புறி.
ஆஹா ஹா சாமி வந்துருச்சு மாமா, சாமி வந்துருச்சா, சாமி வந்துருச்சா.
சே,
என்னடி குலவ சத்தம் அடிக்கிற?
நீ தானடி சாமி வந்துருச்சுன்னு சொன்ன.
யாரு நினைச்ச இவரு நேரா என்ன பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போவாரு.
யாரு நினைச்சேன்? சீ, இதெல்லாமே வெளில சொல்லுவாங்க.
ஐயோ நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
வேற என்ன நடக்கும்?
என்ன தூங்க சொல்லிவிட்டு கடைக்கு போவார்.
கடைக்கு போவார்.
எனக்கா காடை, கவுதாரி, நண்டு, மீன், கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
காடு, கௌதாரி, நண்டு, மீன், கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி. அடியே சாரி, ஆட்டுக்கு எதிரி முட்டை,
என்ன என்ன சொன்ன?
அவிச்ச நெல்லுன்னு சொன்னேன்.
அவிச்ச நெல்லுன்னு சொன்னியாமா?
ஆட்டுக்கு எதிரி முட்டை.
எங்க மாமா இன்னைக்கு 5 கோழி 3 கடை வட்டினீங்களே, முட்டை இவ்வளோ பெருசு தானே கொடுத்தீங்க.
ஆமா சொல்லுவாரு பாரு. இப்ப
ஐயோ நல்லா வேற இருந்துச்சுங்க. இன்னும் தொண்டைக்குள்ள அப்படியே பறக்கு பறக்குன்னு இருக்கு மாமா.
அது கொட்டை.
என்ன என்ன ஆடு கத்துது?
எனர்ஜி ஃபுட்டு. ஆமா ஆமா, எல்லாம் கத்தும்.
ஆட்டு. வாங்க மச்சான், மைனர் மச்சான் வாங்க.
ஒருத்தரை விட்டுறாத,
கண்ணாடி மச்சான், I love you மச்சான். இவர் தான் 3 வருஷமா லவ் பண்ணலான்னு இருக்கேன்.
பண்ணலான் இருக்க.
என்ன எல்லாம் பெண்களுக்கு நடுப்புறையே 2-3 பேர் உட்காந்துருக்கீங்களே, என்ன காரணம்?
காவலுக்கு தாண்டி
ஏன் இந்த மச்சாங்களாங்கிற பெண்களுக்கு நடுப்புற நடுப்புற உட்காந்து அத்தனை பேருக்கு காவல் இவங்க மட்டும்தான்.
எதுக்கு உட்கார்ந்துருக்காங்க? காவல் தெய்வங்களா உட்காந்துருக்காங்களா?
நவரச கண்ணன் சும்மா சொல்லக்கூடாதுக்கா, அவ்வளவு தங்கமானவங்க.
ச்சே, சும்மா சொல்லக்கூடாதுடி. எப்படி சொல்ற?
ஏன் வந்திருக்காங்க தெரியுமா?
எதுக்கு வந்திருக்காங்க?
எதுக்கு வந்திருக்காங்க?
எதுக்கு வந்திருக்காங்க?
உன் டங்கு வர அக்கதாண்டி சிரிக்கி முண்டை, உன் மைத்தன்னைக்கு அறுக்க விடல நானு.
நான் அறுத்துருவேண்டி இவளை, அந்த ஒட்டு முடி அறுத்து அப்படி தூக்கி போட்டுருவேன்.
அந்த ஒட்டு முடியாது, உனக்கு வச்சிருந்த புட்டு முடியாது.
அடியே வேணாம், நான்
ஏய் என் புருஷன் நீ தான் 3 வருஷம் வச்சிருக்கியாம்ல.
ஒன்னே. அப்படியா? நான் தானா அது?
ஏண்டி உனக்கு பம்பை பரிமளான்னு எதுக்கு பேர் வச்சாங்க? இருக்கிற புருஷன் எல்லாம் இழுத்துட்டு போறதுக்கா?
பட்டாணியா இப்போ.
ஆடி போடி மானங்கட்ட சிரிக்கி, ஆடிப்போடி சந்துக்குள்ள போனவள, ஆடிப்போடி 1 ரூபாய்க்கு நின்றவள, ஆடிப்போடி பணியாரத்துக்கு நின்றவள, ஆடிப்போடி பளபளத்துக்கு நின்றவள, ஆடிப்போடி கருவாட்டுக்கு நின்றவள, ஆடிப்போடி காஞ்ச மட்டைக்கு நின்றவள, அடி தென்னை ஓலைக்கு நின்றவள.
அடி போடி மானங்கட்டவள, அடிபடி சிந்தல போனவள, அடிபடி கத்திரிக்காய் போனவள, அடிபடி சொரக்காய்க்கு போனவள, அடி போண்டாக்கு போனவள. அடியே
என் மாமன் மொட்டை மாமா, என் மாமனை 3 வருஷமா வச்சிருக்கிறவள.
ஏய் பேசி முடிச்சிட்டியா? பேசி முடிச்சிட்டியா?
மரியாதை உனக்கு அவ்வளவுதாண்டி.
உனக்கு மரியாதை அவ்வளவுதான்.
என்னடி நினைச்சிட்டு இருக்க?
இவ்வளவு பேர் இருக்காங்க, என்னடி பேசிக்கிட்டு இருக்க?
எங்கடி அக்கா தங்கச்சி 38 பேரு?
எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பாரு.
என்ன அந்த மாமா இப்படி இப்படின்னு கூப்பிடுறாரு?
இப்படி வா இப்படி வான்றாரு.
இங்க பாரு, ஏதாவது ஏடா கூடமா பண்ணியோ கொட்டாங்கத்தை எடுத்து அடிச்சு போடுவேன் பார்த்துக்க. நான் மோசமான ஆளு.
கவுன்சிலிங் உன்னை கன்சீவ் ஆக்கி விட்டுருவாங்க.
ஏ அவர் தாண்டி இப்போ தாண்டி கணக்கு பண்றாரு என்ன.
அப்படியா செட்டு பண்றாரா?
ஆனால் நான் அரை மணி நேரத்தில் அவுத்து எல்லாம் உள்ளே வச்சிருவேனே.
அது எல்லாருக்கும் தெரியாதுல்ல, எங்களுக்கு மட்டும் தானே தெரியும்.
தெரியாதுல்ல. மாமா என்னமோ பாயசத்தை கையில் வச்சுட்டு கூப்பிட்றாரு. ஏன் மாமா பாயசம் எனக்கு பிடிக்காது.
கூப்பிடுறாரு, போய் குடிச்சிட்டு வா போ.
ஐயோ இந்த மாமா பார்த்தியா? கிளுக் கிளுக் கிளுக்.
ஏ இங்கிட்டு வாடி, உனக்கு நிறைய பேருக்கு கூப்பிடுறாங்க பாரு. இங்க பாரு, இங்கிட்டெல்லாம் கூப்பிடுறாங்க பாரு.
எங்கப்பா? ஏ அந்த பக்கம் போனா கீழே கீழுக்கு மணி மரியாதை உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்க.
இப்பதான் அவருக்கு தன்னா உனக்கு மரியாதை அவ்வளவுதான்.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை சிங்கு சிங்குன்னு அண்ணச்சான்.
சரி, ஆட தெரியாதவன் மேடை கோணான்னு சொன்னாலாம்.
ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலும் கிழுக்குன்னு தாப்பா.
4 3 7 நீ தவுளுகார கூட்டிக்கிட்டு அப்படி போயிருவியான்.
அடே அடே பிள்ளையாரு, அந்த அந்த அவரை பாத்தியா?
சோகத்துல இருக்காரு.
நான் சொன்ன உடனே பெப்பர பெப்ப பெப்பர என்ன ஊதுற நீ?
சொல்லுடி சொல்லுடி.
என்ன அவன் 4 3 7ங்கிறான், எனக்கான என்ன பார்த்து சிரிக்கிற? 3 3 6 நீ எவனையாவது போட்டு
ஆ இந்த பாரு, 4 4 8. ஓ பின்னாடி நல்லா தட்டு.
பின்னாடி நல்லா தட்டா.
ஆமா,
நீ கொஞ்சம் திரும்பு. அடே எத்தா தட்டி ஊரே திக்கி போல இருக்கு.
சின்ன வண்டி போவதும். ஏய் ஓ சரி, தண்ணிக்குள்ள கிடக்குதான் தண்ணிக்குள்ள கிடக்குதான் சார, அதுல கிடைக்குதான் அத்தா தண்டி.
6 4 10 என் நாயனக்கார போட்டு குத்து. கடையில விற்கிதான் ஷாம்பு, நீ எவனையாவது பிடிச்சு.
சரி, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அடி அடியே, நான் அதுக்கு தான் வந்திருக்கேனா?
எங்கடா அவங்க கிளம்பிட்டாங்க? அவ்வளவுதான் பாத்துக்க உனக்கு.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
பட்டுக்கோட்டைக்கு லங்கொப்பேன் புட்டு விக்கையில, பட்டுக்கோட்டைக்கு லங்கொப்பேன் புட்டு விக்கையில, நானும் இல்லாட்டி.
நீ எங்க அப்பனை இழுத்தல, உங்க ஆத்தாவை இழுக்காம விட மாட்டேன்.
இழு பாப்பா இழு.
தஞ்சாவூரிலே கோத்தா தட்டு விக்கையிலே, ஏ தஞ்சாவூரிலே கோத்தா தட்டு விக்கையிலே, நாலு மில்லாட்டி ஓ ஓ ஓ தங்கச்சி ஓ உங்க அக்கா ஓ ஓ ஓ ஓ ஓ.
என்ன மச்சான் வேணுமோ ஓங்குறா, நீ செல்லை பிடிச்சி செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்க.
உன் அழகுல மயங்கி எடுத்துக்கிட்டு இருக்காப்ல.
என் அழகுல பக்கத்தில் வந்தால் பயந்துருவாரு.
பயப்பட மாட்டேன், ஃபிகரா இருக்க அன்னைக்கு
என்ன கூட்டிட்டு போய் என்னடா பண்ண போறீங்க?
ஏதோ பண்ணுவாங்க.
இருங்க மச்சான், கொஞ்ச நேரம் கம்மன் இருங்க மச்சான்.
ஏய் வாடி மேட்ருக்கு பாடு.
என்னடி மேட்டுக்கு வர சொல்ற? இந்த ஊர் பேர் என்ன?
இந்த ஊரு பேரு
ஊத்துக்குழியில கோப்பை உருட்டு விக்கையில, ஊத்துக்குழியில கோப்பை உருட்டு விக்கையில, நானும் இல்லாட்டி.
ஊத்துக்குளி. ஊத்துக்குளிக்கு முறுக்கா ஃபேமஸ்.
என்ன ஃபேமஸ்?
மணப்பாறையிலே தங்கச்சி முறுக்கு விக்கையிலே, ஏ மணப்பாறையிலே உன் தங்கச்சி முறுக்கு விக்கையிலே, ஏ நானும் இல்லாட்டி அவ நாரி போவா, அங்க சத்தன போவா, அப்படி அந்தன போவா.
தன்னானே நானே நன்னே.
ஏய், நாங்கெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க தானே, அடக்க ஒடுக்கமா தானே மேடையில் நின்னு பாடிக்கிட்டு இருக்கோம்.
ம் ஆமா, ஊர்ல போறோம்.
நீங்க ஊர்ல போயிட்டு வர்ற, எங்க போயிட்டு வர்ற? ஊர் மேய்ஞ்சிட்டு வர்ற, எங்க போயிட்டு வர்ற?
அப்படியெல்லாம் சொல்லாக்கா.
ஏன் என்ன கேட்கணும்?
முக்கியமா இந்த ஊர் மச்சான்டெல்லாம் கேட்டுப்பார். இந்த ஊர்லயே நான் தான் அடக்கத்திலே நம்பர் ஒன்று தெரியுமா?
நான் நம்ப மாட்டேன், பார்த்ததில்ல.
பார்த்தது இல்ல. இதுக்கு பேர் தான் அடக்கம்.
ஐயோ, இதுல வந்து சக்தியும் சண்முகமும் நுழைஞ்சு அப்படிலாம் வந்துருவாங்க போல.
நுழையிறாங்களா? அவங்க நுழைஞ்சா உள்ள போயிடுவாங்க.
ஆமா, இரு,
இதுக்கு பேர் தான் அடக்கம்.
இது பேர் தான் அடக்கமா? காட்டு பக்கத்தான் ஒடுக்கத்தை.
ஒடுக்கத்தை காட்டவா? காட்டவா?
ஆமா ஆமா.
இதுக்கு பேர் தான்.
ஐயோ, தெரிச்சு போச்சு. அங்க பாரு, வாங்கிட்டு எப்படி நிக்கிறாப்புல.
வாங்கிட்டு நிக்கிறாரா?
அங்க பாரு, எடுத்துட்டு
எங்க மாமா லைட்டுக்கார மாமா
என்ன பாக்குறாரு? வெற்றி எடுத்துருப்பானோ?
என்ன வெளிக்கு உட்கார்ற மாதிரியே உட்காராரு மாமே.
ஏ, அசோசியம் பேசாதடி.
அவர் யார் தெரியுமா?
அவர் யாரு?
அவர் தான் என்னை பார்த்தவொன்னே பளிச்சு பளிச்சுன்னு போட்டாரு.
அங்கிருந்து வந்துட்டாரு. என்னத்த?
லைட்டு சும்மா கம்முன்னு இருக்கு.
ஏ, அது அவரோட வேலை.
ஆமா, இவ்வளவு நேரம் நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆமா, நாங்கெல்லாம் பாடி காட்டினோம், அவங்களாம் ஆடி காட்டினாங்க.
என்னது?
பாட்டை பாடி காட்டினோம், அவங்களாம் ஆடி காட்டினாங்க.
நானும் பாடவா?
நீ பாடுவியா?
நான் அருமையா பாடுவேன்.
சூப்பரா பாடுவியா?
ம்
அதனால தானே சுந்தர்ஜி உன்னை வளைச்சு வளைச்சு கூட்டு வர்றாரு. ஆமா ஆமா, கருத்த புள்ள சுந்தர்ஜிக்கு வந்துரு.
ஆமா ஆமா. நம்ம யார் கட்சிக்கு வந்திருக்கோம்? நம்ம கருத்து பிள்ளை சுந்தர்ச்சி மாமா கட்சிக்கு வந்திருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா, அப்படி பயபக்தியோட.
அப்படின்னா எப்படி பாடலாம்? பயபக்தியோட சாமி பாட்டு பாடலான் இருக்கேன்.
ஆமா, சாமி பாட்டை பாடணும்.
டேய் சண்முகா, சக்திக்கு வாங்கடா, கையெடுத்து கும்பிடுங்க.
ஏய் வாங்க இங்க, come here, come here, come here.
படார் கவிஞர் கையெடுத்து கும்பிடு, கையெடுத்து கும்பிடு, சாமியை கும்பிடு, மாரியாத்தா கும்பிடு.
English முகக்கட்டை.
சாமி பாட்டு பாட போறேன்.
மகமாயி மகமாயி சமயபுரத்தாலே.
பாடவா சாமி பாட்டு?
பாடுறி, போடு ரெண்டு
கல்லா குல்லா முண்டே. என்னடா அடிக்க வரீங்க?
முண்டை அது இதுன்னுக்கிட்டு. சி, இது என்ன பேச்சு?
ஐயோ, மலையாள பாட்டுங்க நீங்க கேட்டதுல நல்லா இருக்குங்க.
நானும் கேட்டது கிடையாது. எப்படி நல்லா இருக்கும்?
குலா குலா குண்டே
மறுபடியும் அடி வாங்குவேன்.
சுந்தர வடிவேலனி வடிவேலவா ஏழு மயிலேறி பாபா. சுந்தர வடிவேலனி வடிவேலவா ஏழு மயிலேறி பாப்பா.
ஆமாண்டி, பாராட்டணும் தாண்டி. சூப்பரா பாடினடி, நல்லா இருக்குடி.
நல்லா இருக்குல்ல? ஆனா என் சின்ன மாமா, எங்க குஞ்சு மாமா இருக்கார்ல, அவங்க சொன்னாரு இப்போ ஒரு லேட்டஸ்டா பாட்டு வந்திருக்காம்ல.
கொஞ்சம் என்ன சொன்னாரு? ஆமாண்டி, உனக்கு தானே தெரியும்.
அண்ணனை பாத்தியா அப்பன கேட்டியா, அண்ணனை பாத்தியா, ஆ ஆ ஆ, அண்ணனை பாத்தியா அப்பன கேட்டியா, அண்ணனை கேட்டியா, ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ.
எதுக்கு இந்த ஆட்டம் ஆட்டுற?
ஏன் அப்படி தாண்டி அவங்க பாடு.
ஆனா இந்த பாட்டு ட்ரெண்டிங் ஆகாத என்ன ஓடி. ஓ, வாயில இருந்து ட்ரெண்டிங் ஆயிருதுடி. வாயை பத்தி எப்படி இருக்குன்னு
பண்ணி சூமாரி இருக்கா.
நல்ல டேஷ் மாதிரி இருக்கு.
இப்போ ஒரு பாட்டு வந்திருக்கு தெரியுமா?
என்ன பாட்டுடி?
மச்சான் வாங்க மச்சான்.
வாங்க மச்சான்.
இவ அந்த பாட்டுக்கு செட் ஆக மாட்டான்.
என்ன பாட்டு? என்ன பாட்டு?
நீ கேட்டிருக்கியா இல்லையா?
இல்லை தெரியாம எப்படி சொல்ற?
அருமையான பாட்டு, சூப்பர் பாட்டு வந்திருக்கு.
புது என்ன தெரியல, என்ன சொல்ற? எங்க பாடு கேட்போம்.
தூத்துக்குடி கொத்தனார்.
ஏய்,
ஐயோ, எவனையாவது புடிச்சு இல்ல, எவன் வந்தாலும் புடிச்சு அடின்னு சொல்லிட்டாங்க.
பக்கத்தில பாம்பு. ஏய், நீ சண்டை எடுத்து விட்டு போற போலவே. இந்த பாட்டு புது பாட்டு தான் நான் கேட்டது.
நீ கேட்டதுல தூத்துக்குடி கொத்தனார்.
சூப்பர் வீடு கட்டுனா ரதனே. ஆமா, எனக்காண்டி, எனக்கோசம், எனக்கோசண்டி ஒரு பாட்டு, எனக்கோசம் பாடு.
மச்சான் உனக்கா பாடவா மச்சான்? உனக்கோசம் பாடவா? மறிக்கொழுந்தே எ மல்லிகை பூவே
அடாடாடாடாடா, ஆகா வா வா.
மாமனுக்கு புடுக்குலையா?
என்ன என்ன
ஏன் மச்சான்
மாமனுக்கு பிடிக்கலையா? இல்ல பிடிக்கலையா?
எது புடுக்கலையா?
பிடிக்கலையா? மொட்டை நாக்க நாக்க நீட்டு ஷார்ப்பா தானே இருக்கு. பயங்கர ஷார்ப்பா இருக்கு.
சரியில்லை.
சரியில்லை, வேற பாட்டு.
நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் சூப்பர் பாட்டு ஒன்று எடுத்திருக்கேன்.
இன்னொரு பாட்டா?
அருமையான பாட்டு, ஒரு லேட்டஸ்ட் பாட்டா எடுத்திருக்கேன்.
என்ன சொல்றியா? லேட்டஸ்ட் பாட்டு.
நானும் நாயனக்காரர் தான் புதுக்கோட்டையில் ரூம் போட்டேன் தெரியுமா?
எதுக்கு?
எங்க மச்சான் அந்த 5.75 சுரி லாஸ்ட் 5.75 சுரி வாசிக்க. சா ரி கோ. ஜோரா ஜோரா கைத்தட்டி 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 உற்சாகப்படுத்துங்க.
அருமை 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 அருமை.
ஒரு அற்புதமான சக்கரவர்த்தி எங்களுடைய அன்பு மாமா, அங்கே கடவுளாக வணங்குற எங்கள் ஆலம்படி மாமா. மாமா மச்சான் நீங்க மறந்துட்டீங்க போல இருக்கு. என்ன உங்களுக்கு மண்டையில மச்சர காணா, அதுவும் போயிடுச்சா? தாக்கு தக்கரி தூக்கு தக்கரி பூக்கு தக்கரி நாக்கு தக்கரி. இவன் ஒருத்த மட்டும்தான்டா நக்கரி நக்கரின்னு வாசிக்கிறான்.
நக்கரி நக்கரின்னு வாசி வாங்க.
மறைந்திருந்து பார்க்கும் மருமகனே. தக்கு திமி தக்கு திமி தக்கு திமி தா தக்கு சுண்ணு தக்கு சுண்ணு தக்கு சுண்ணு தா நொக்கு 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 நொக்குன்னா வாசிப்ப எப்படி? நொக்கு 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 நொக்கு. அது எப்பறம் உள்ள குத்து குத்து டக்கு டக்குன்னு குத்துற? நக்கு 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 புழு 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 வாசி. இது எந்த வாத்தியாரா சொல்லி கொடுத்தாரு உனக்கு? மச்சான் படா மச்சான் வச்சிருக்கல, சூப்பர் பாட்டு வச்சிருக்கல.
அருமையான வாசிப்பு. பழம் சாப்பிட்றீங்களா? என்ன பாட்டு?
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்துக்குடி மாமோ என் சூத்த.
ஆகா ஆகா.
எதுக்கு எடுத்தாலும் விட்டு போட்டு இருந்தா என்னங்கடா?
என்ன கவுச்சி கவுச்சியா பேசுறீ என்ன?
நான் அப்படியெல்லாம் பேசுறதே இல்லை தெரியுமா? ஒண்ணு கூட சரியில்லையா?
வேற பாட்டு பாடுறீ?
அப்ப நீங்க தான் பாடுங்களேன்.
நான் ஒரு பாட்டு பாடவா? நான் வேற புது பாட்டு பாட போறேன்.
பாடுங்க மச்சான், அருமையா பாடுங்க.
பாடவா? பாட போறேன். கோடி அருவி கொட்டுதே அடியம் மேல,
ஆஹா
அது தேடி உசுர முட்டுதே உன்னால.
மலைக்கோவில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோரம் தொட போட்டு என்னையே கண்டவளே, கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே, கண்ண மூடி கண்ட கனவே, பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே. எப்படி
இது என்ன பெரிய கம்பசத்திரமா?
என்ன சொல்ற?
நான்லாம் புழுக்கு புழுக்குன்னு பாடுவேன் தெரியுமா?
இதை கூட சூப்பரா போடுவியா இந்த பாட்டை?
அதை சுதி எப்படிங்க
புடிங்க
பிக்கப் பிக்கப் மச்சான்.
மரியாதை பிக்கப். ஆ பிக்கப். ஆ ஐயா வாயப்பா.
அடி கோடி அருவி வாங்க மச்சான், டீ எடுத்துட்டு வந்தீங்களா?
ஆ
I love you மச்சான். அடி கோடி அருவி கொட்டுதே, அடி கோடி அருவி கொட்டுதே, அடி கொம்மால.
எத்தனை ஆக அடடா அடடா. ஆ ஓடு பங்காளி, மூத்த கொம்மனுக்கிட்ட என்ன நக்கல் பண்றிய?
என்னடா வர வர அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க? ஒரு பாட்டு கூட சரியில்லையாடா.
சரியில்லை.
நீங்க பாடுங்க, உங்களுக்கு எதிர்பாட்டு பாடுறேன். வா பாடுங்க மச்சான்.
நான் பாடுறேன், நான் பாட முடியல, நான் பாடவா?
பாடுற பாடுங்க.
உன் கதவை சாத்தடி,
உனக்கு விளக்கமா அத்தடி அத்தடி. வேற பாட்டு பாடு.
நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னா தெரியுமா?
இது பஞ்சு முட்டை பழைய துணின்னு உனக்கு தெரியுமா?
அட கால கொடுமைய.
ம்
என்ன சொல்ற? வேற பாட்டு பாடவா?
ம்
மனசு மயங்கும்
மசுர போடுங்கும் இம்பட்டு.
எம்பிட்டு இருக்கான்.
இப்படிதான் மச்சான் என்ன ரொம்ப நடந்து போச்சு தெரியுமா?
என்ன நடந்துச்சு வாழ்க்கை?
ஏதோ ஏதோ நடந்து போச்சு.
ஐயய்யா, என்ன அழுவுற?
எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப நாளாக பிள்ளைங்க இல்லை தெரியுமா?
ஆ ஐயய்யா.
அவங்க ஏறாத இடமே இல்லை.
ஆ கோயிலாவா?
கோயில் கோயிலா கடைசியாக ஒரு ஊருக்கு போனாங்க, திருப்பதிக்கு.
எந்த ஊருக்கு? திருப்பதிக்கு. சரி.
அங்கதான் புள்ள பக்கிற மிஷின் வைக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டாங்க.
டேய் சரி சரி.
திருப்பதி ஏழுமலையானுக்கு போய் வேண்டி 7 மலை தாண்டி 7வது மலையில வேண்டிட்டு வந்து தெரு தெருவா சுத்தி பார்க்கறாங்க.
வேண்டி 7 மலை தாண்டி வேண்டிட்டு
மிஷினை காணோம். தெருவில் நின்று குய்யோ முறைன்னு அழுதுட்டு இருக்கும்போது ஒருத்தர் இத்தா தண்டிக்கு தாடி வச்சுட்டு இருந்தார்.
குய்யோ முய்யோன்னு அழுது. இந்த தண்டி என்ன தெரியும்? தாடியா?
அவர் தான் புடுக்கு சாமியார் இல்லை, உடுக்கு சாமியார்.
என்னது உடுக்கு சாமியார்.
இந்த உடுக்கு சாமியார் என்ன தெரியுமா பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
எங்க அம்மா ஏன் மச்சான் இல்லையா, எங்க அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிட்டு ஏழு வரைக்கும் எதுக்குள்ள வரீங்கன்னு கேட்டார்.
கூப்பிட்டு சரி.
இந்த மாதிரி விஷயத்தை சொன்ன உடனே நேராக எங்கள் அம்மா மட்டும் பூச்சரம் போல கூட்டிட்டு போயிட்டாரு.
ஆ பூச புக்கலையா? சரி
எங்கள் அப்பா படிக்கட்டுலேயே உட்காந்துருந்தாரு.
சரி.
எங்கள் அம்மாவும் இந்த உடுக்கு சாமியாரும் வாங்கு வாங்குன்னு அடிச்சாங்க.
ஆ உடுக்கு சாமியாரும் என்னத்த உடுக்க?
உடுக்க உடுக்க அடித்த உடனே எங்கள் அப்பாவை கூட்டிட்டு போய் துண்ணூரை போட சொன்னாங்க பாரு.
ஆ ஆ ஆ புழுக்குன்னு பிறந்துட்டியா?
10வது மாதம் புழுக்குன்னு பிறந்துட்டேன்.
அட்டே அப்பா.
பிறந்த உடனே தான் பார்த்தாங்க, பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையான்னு.
ஆ ஆம்பளை பிள்ளையான பொம்பளை பிள்ளை போயிட்டான்னு நான் அடாடாடா.
பொம்பளை பிள்ளையா போயிட்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா என்னை வளர்த்தாங்க.
ஆ ஆமாம்.
அதிசயமா பிறந்த பிள்ளை இல்லை. திடீர்னு பாருங்க, ஒரு நாள் வந்துட்டேங்க, வயசுக்கு வந்துட்டேன்.
ஆ எங்கே வந்த? வயசுக்கா?
நீங்க வந்துட்டீங்களா?
தெரியாதா உனக்கு? நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
எப்படி வந்தீங்க?
நானும் திடீர்னு நானும் வந்தேன்.
நான் வயசுக்கு வந்தேன் பாரு.
ஆ அட்டே அப்பா.
எனக்கு தாய்மாமே 4 பேரு நல்லா முறுக்கு மிசையை வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு மூரையில் நின்று குச்சியை குத்துனாங்க.
ஆ
குச்சிக்குள்ள விட்டாங்க.
குச்சிக்குள்ள ஒன்று விட்டாங்க.
6 மாசம் ஆச்சு மச்சான். அதிசயமா பிறந்த பிள்ளை.
ஆமா.
அப்பதான் புண்ணியதானம் பண்ணி வீட்டை விட்டு வெளியே போலான்னு இப்படி காலை தூக்கி வைக்கிற மச்சான். நடுப்புற எங்க அம்மா ஒரு பெரிய உலக்கையை போட்டுட்டு, என்னன்னு தெரியல மச்சான்.
எதுக்குடி
இந்த சைடு எங்க அம்மா நிக்கிறாங்க, அப்பா நிக்கிறாங்க, இந்த சைடு என் 4 தாய் மாமன் நிக்கிறாங்க.
சரி.
நடுப்புற ஒரு பெரிய உலக்கையை போட்டுட்டு எங்க அம்மா அழுதுகிட்டே சொல்றாங்க, நல்லா பாத்துக்கடி இந்த உலக்கைய, இப்ப இந்த உலக்கையை தாண்டி நீ வெளியில போற, அப்படி வெளியில போயிட்டேன்னா என்ன உனக்கே கதை கேட்டுட்டு இருக்கிறிய?
உலக்கைய போட்டுட்டு என்ன சொன்னுச்சு? போயிட்டேன்னா நல்லா இருக்குடி கதை.
மீதி கதையை அடுத்த வருஷம் சொல்றேன். ஆறு பிடிக்கும் மச்சான். சென்ற இடம் யாவும் நிழல் போல தோன்றுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே. சென்ற இடம் யாவும் நிழல் போல தோன்றுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே. சென்ற இடம் நானே திக்கு திசையானே, சேருகிற காலோ இனி ஒன்றும் காணே. ஆலம்பாடி ரமேஷ். சென்ற இடம் தானே திக்கு திசையானே, சேருகிற காலோ இதுக்கு திசையானே. 18 வயசுல 18 வயசுல வருகிற காதல் பவரோ அதிகமடி. இந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. இந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி. உன்னை பார்த்ததுமே கவுந்தேன், என் பார்வையெல்லாம் தொலைச்சேன், என் பத்தவளை நான் மறந்தேன், என் படிப்பையும் தொலைச்சு புட்டேன்.
18 வயசில வருகின்ற 18 வயசில வருகின்ற காதலும் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி.
பச்சை கிளியானால் பறந்தோடி தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். பச்சை கிளியானால் பறந்தோடி தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடம் நானே சிந்தை வாடலானே, சென்ற இடம் நானே சிந்தை வாடலானே. இனி ஒரு காலம் உன்முகத்தை காணே, இனி ஒரு காலம் உன்முகத்தை காணே. 18 வயசுல 18 வயசுல வருகிற காதல் பவரோ அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி.
அரச மரமும் வேப்ப மரமும் போல், அரச மரமும் வேப்ப மரமும் போல் இணைந்து இருந்தபடி அந்த நாள் ஞாபகத்தை எந்த நாளும் மறவனடி. அரச மரமும் வேப்ப மரமும் போல் இணைந்து இருந்தபடி அந்த நாள் ஞாபகத்தை எந்த நாளும் வரவிரடி. யாழிசையும் குழலும் போலே காட்டிலே கலந்தபடி கண்ணிமைக்கும் நேரத்திலே காதலிலார் மறந்து ஏடி.
ஒன்ன நானும் காதலிக்க இந்த ஜென்மம் போதாது, என்ன வந்து சேர்ந்து போட்டா ஏழேழு ஜென்மத்தில் காத்திருப்போம்.
18 வயசுல
18 வயசுல வருகின்ற காதலும் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி.
பார்த்ததுமே கவர்ந்தேன், உன் பார்வையில நான் விழுந்தேன், என் படிப்பையும் தொலைச்சு புட்டேன், என் பெத்தவளை நான் மறந்தேன்.
18 வயசுல வருகின்ற காதலும் பவரும் அதிகமடி. அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமும் அதை விட இனிமையடி.
யார் யாரோ ஆசைப்பட்ட சேர்த்து வைக்கும் அண்ணன் கிளியே, ஓ வாழ்க்கை என்ன வாக்கு நான் பார்க்கிறேன். ஊரார ஏத்தி விட்டு ஏனி நிற்கும் தன்னந்தனியே, அது போல ஏன் வாழ்க்கை நான் பார்க்கிறேன். விதியோடு மோதும் அடி தம்பியே, உன் புள்ள இன்னைக்கு என்ன கதியே, பார்த்தாலே சோகம் தீரும் அதனால பாடுறேன். பாட்டாலே சோகம் தீரும் அதனால பாடுறேன். என் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடுறாகும் ரா போதுதான். நீர் தூங்கும் நிலமும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ரா போதுதான். நான் தூங்க மாட்டேன் ரா போதுதான். ஆலமரத்து விழுத கேளு அழுதத அது சொல்லும், அதுல உள்ள கிளிய கேளு புலம்புனதை அது சொல்லும்.
ஆலமரத்து விழுத கேளு, அழுதத அது சொல்லும். அதுல உள்ள பறவைய கேளு, புலம்புனத அது சொல்லும்.
மாலை நேர வானத்தை கேளு, மனதில் உள்ளதை அது சொல்லும். மடியில் உருண்ட விழிய கேளு, மனதில் உள்ளதை அது சொல்லும்.
உன் மனசுல இடம் பிடிக்க இந்த ஆயுள் போதாது. ஒன்ன நானும் சேர்ந்து புட்டா ஏழு ஏழு ஜென்மம் உன்னை காத்திருப்போம்.
உன் மனசுல இடம் பிடிக்க இந்த ஜென்மம் போதாது. ஒன்ன வந்து சேர்ந்து போட்டா ஏழேழு ஜென்மத்திலும் காத்திருப்போம். 18 வயசுல வருகிற காதல் பவரோ அதிகமடி.
அந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி.
ரொம்ப அருமைய பாடுனா என் அன்பு தம்பி ரமேசு, ரொம்ப அழகா பாடுவான் என் ஆலம்பாடி ரமேசு. இந்த உலக விட்டு போனாலும் உன் புகழ் என்றும் மாறாது. இந்த உலக விட்டு போனாலும் உன் பாடல் என்றும் மறவாது. என் அன்பு தம்பி ரமேசு, ஏன் ஆலம்பாடி ரமேசு. 18 வயசுல 18 வயசுல வருகிற காதல் பவனோ அதிகமடி. இந்த காதலுக்குள்ள இருக்கிற சுகமோ அதை விட இனிமையடி.
உன்னை பார்த்ததுமே கவுந்தேன், உன் பார்வையில நான் விழுந்தேன், என் படிப்பையும் தொலைச்சுட்டேன், என்ன பெத்தவள நான் மறந்தேன். 18 வயசுல வருகின்ற காதலும் பவரும் அதிகமடி. உன்னை பார்த்ததும் அல்ல முகதையும் அதை விட இனிமையடி, அதை விட இனிமையடி, அதை விட இனிமையடி, அதை விட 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 இனிமையடி.